Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸை உள்ளடக்கிய கருப்பு கவுனி அரிசி. இந்த அரிசியை வச்சு ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசியை வந்து நான் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊற விட்டுருங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா கண் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது, இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் இதுக்கு இருக்குது. இந்த அரிசி வந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா வடிகட்டிட்டு ஒரு க்ளீன் கிளாத்தில் வந்து நல்லா வந்து உலர விட்டுருங்க. இது நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறமா வந்து இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ட்ரை ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ கைகளில் இப்படி ஒட்டி இப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக மட்டும் ஒட்டினா போதும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு சல்லடை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கிறோம். இது ஒரு வகையான மெத்தட். இல்லை அப்படின்னா டைரெக்டாகவே நம்ம அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பேனில் சேர்த்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி சலிச்சும் வச்சுக்கலாம். அது ஒரு வகையான மெத்தட். மூணு இந்த மாதிரி அரைச்சி சலிச்சு எடுத்த மாவை வந்து நீங்கள் ஒரு பேனில் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வந்து ஒரு அப் டு சிக்ஸ் மந்த் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பேனில் சேர்த்ததுக்கப்புறமா நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை வந்து இந்த மாவு கூட நான் சேர்க்க போகிறேன். இந்த அரிசியோட தன்மையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொழகொழுப்பு தன்மையோடு இருக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் அரிசி மாவு இருந்ததுன்னா கூட இது கூட ஆட் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா கைகளால் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி செப்பரேட்டாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு நம்ம பூரணம் ரெடி பண்ண போகிறோம். இது நார்மலாக நம்ம பண்ணுற மாதிரியான தேங்காய் பூரணம் தான். இதுக்கு ஒரு ஒரு கப் அளவு தேங்காவை வந்து நல்லா பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இது கூட நாட்டு சக்கரையோ வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ எது இருந்தனாலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நெய் வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செப்பரேட்டாக பூரணம் எடுத்து வச்சுருங்க. இப்போ கொழுக்கட்டை மாவு பார்த்திங்கன்னா தயாராகிடுச்சு, பூரணமும் தயாராகிடுச்சு. இப்போ ஒரு வாழை இலையில் லைட்டாக எண்ணெயோ நெய்யோ இல்லை தண்ணியோ வச்சு நல்லா தொடச்சிட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி கைகளால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் தடிமனாகவே வந்து இந்த மாவை வந்து அழுத்தம் கொடுத்து ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கோங்க. இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் பூரணம் வச்சு இட்லி பாத்திரத்தில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுடைய கருப்பு கவுனி அரிசி கொழுக்கட்டை தயாராகிடும். இதே மெத்தடில் நீங்கள் வந்து கார கொழுக்கட்டையும் செய்யலாம். அதுக்கு வந்து எண்ணெயில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, ஒரு அரை மூடி தேங்காய் எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு போட்டு இந்த மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் பிடிச்சி எடுக்கலாம். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் புற்றுநோயை எதிர்த்து போராடுற அளவுக்கு நிறைய பண்புகளை கொண்டது இந்த கருப்பு கவுனி அரிசி. ஸோ அதனால் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. நீங்களும் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.